தங்களது சமூக விரோத சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் எதிராக செயல்படுபவர்களை ஆன்டி இண்டியன்கள் என்று நாக்கூசாமல் வசைபாடுகிறது பார்ப்பன இந்துத்துவ பாஜக கும்பல். அந்த வகையில் வருகிற மக்களவைத் தேர்தலில் இவர்களின் வாக்குகள் தங்களுக்கு தேவையில்லை என்று பாஜக கும்பல் நிராகரிக்கக்கூடிய நபர்களின் பட்டியல் இதோ. அந்த 3 நாட்கள் தீட்டாக இருக்கும் பெண்கள் புனிதமற்றவர்கள், அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் முதலான இந்தியாவில் இருக்கும் தகுதியற்ற சிறுபான்மையினர் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். கீழான சாதியான சூத்திரர்கள் வாக்களித்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதால் அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க தேவையில்லை. இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்பதால் 69% இடஒதுக்கீட்டில் பயனடையும் இந்துக்கள் எங்களுக்கு தீட்டானவர்கள், அவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பது தடை செய்யப்படுகிறது. மீத்தேன், 8 வழிச்சாலை, ஹைட்ரோ கார்பன், நியூட்ரினோ திட்டம் ஆகியவற்றை எதிர்க்கும் விவசாய தீவிரவாதிகளின் வாக்கு எங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீட்டை எதிர்ப்பவர்கள், ஜல்லிக்கட்டை ஆதரிப்பவர்கள் தயவு செய்து பிஜேபி ஆகிய எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். ஒக்கி புயலின் போது ஏன் இராணுவத்தை அனுப்பவில்லை, கஜா புயலுக்கு ஏன் நிதியுதவி செய்யவில்லை என்று கேட்கும் ஆன்டி இண்டியன்ஸின் வாக்குகள் எங்களுக்கு தேவையில்லை. 5 ரூபாய் கருப்பு பணத்தை மீட்க 5000 கோடி செலவு செய்வதா என்று கணக்கு கேட்கும் கபடதாரிகளின் வாக்கு தேவையில்லை. வெளிநாட்டில் பதுக்கிய கருப்பு பணம் எங்கே, வங்கியில் போடுவதாகச் சொன்ன 15 லட்சம் எங்கே என்று அம்புலி மாமா கதைகளை நம்பி இப்போதும் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் அற்ப பதர்களின் வாக்குகளை பிஜேபி நிராகரிக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பாரதத்தின் வளர்ச்சியாக பார்க்க தெரியாத எட்டப்பர்களின் வாக்கு செல்லாத வாக்காகவே கணக்கிடப்படும். கேஸ் கட்டண உயர்வை கேள்வி கேட்பதா? உங்கள் வாக்கு உளுத்து போகட்டும். மாட்டுக்கறி வைத்திருப்பதாக கூறி அப்பாவிகளை அடிக்காத, கொலை செய்யாத எந்த ஒரு நீச சக்தியின் வாக்கும் பாஜகவுக்கு ஏற்புடையதல்ல. வெடித்த குண்டின் புகையடங்கும் முன் குண்டின் எடையை துல்லியமாகச் சொன்ன பிஜேபியை சந்தேகிக்கும் ராம விரோதிகளின் வாக்குகள் செல்லா வாக்காக கணக்கிடப்படும் என நீண்டு கொண்டே செல்கிறது பாஜகவை எதிர்க்கும் ஆன்டி இண்டியன்களின் பட்டியல். ஆனாலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கும் வரை எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என நம்மை பார்த்து மமதையோடு சிரிக்கிறது பார்ப்பன குடுமி. இந்த பதிவை முகநூலில் தொகுத்திருந்த ஜான் பாபுராஜ் அவர்களுக்கு எங்களது நன்றிகள். இதை போன்ற உங்களது கருத்துக்கள் மற்றும் தகவல்களை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய இமெயில் ஐடி thirukumaran@gmail.com.